Welcome to our channel. உங்கள் வீட்டில் kothavarangai செஞ்சால் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்களா? அப்போ இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து, கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கரலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருந்த கொத்தவரங்காயை இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில கொஞ்சமாக தேங்காவை கீறி போட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கேற்ப கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு கலர் மாறி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இது கூட சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. kothavarangai பிடிக்காதவங்க கூட லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.